வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நான் வேலை முடிச்சுட்டு மேலே வந்தேன். வந்து ஒரு காஃபி சாப்பிட்டேன். தலை பயங்கரம் வலிக்குது, அதனால் ஓகே. அப்புறம் சும்மா நேற்று காமெடிக்கு ஒன்று சொல்லியிருந்தேன், பிக் பாஸ் நான் போனால் எப்படி இருக்குன்ட்டு. நிறைய பேர் வந்து என்ன சொல்லுங்க, குண்டாக இருக்கீங்க, தொப்பையும் தொந்தியமாக இருக்கீங்க, உடம்பு பார்த்துங்க, டிக்கெட் வாங்கிட்டு போகிறீங்க, நிறைய பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்க. அது கொஞ்சம் அப்போ கொஞ்சம் சீரியஸாக பட்டா இப்போ நம்ம அது நம்மளுக்கு மேலே குண்டாக இருக்கிறவங்க, தொப்பையும் தொந்தியமாக இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து உடலை வச்சு கேலி பண்ணக்கூடாது. அது இங்கிலீஷில் என்னமோ சொல்லுவாங்களே, என்னது பாடி ஷேமிங். நம்மளுக்கு இங்கிலீஷில் வராது, சாரி. இப்போ என் பாடியை வச்சு என் தொப்பையும் தொந்தியமாக இருக்கேன், பின்னாடி பார்த்து சொல்லுவாங்க, அவன் என்னடா தொப்பையும் தொந்தியமாக இருக்கான், ஓட முடியாமல் ஓடின்னு இருக்கான் சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து பாடி ஷேமிங் பண்ணவே கூடாது, யாரையும் பண்ணக்கூடாது. நம்ம கண்ட்ரோல்னா, அதாவது ஒருத்தன் ரொம்ப குண்டாக இருக்கான்னு சொன்னால் அவனுக்கு கிண்டலும் பண்ணக்கூடாது, ஒல்லியாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம கேலியும் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நம்ம பிக் பாஸில் வந்திருக்கிற நம்ம ரவீந்திரன் சார். பிக் பாஸ் பற்றி ரெண்டு வார்த்தை பேச சொல்லியிருந்தீங்க. சரி, அது ரெண்டு வார்த்தை இல்லையா, 10-15 வார்த்தையை பேசிட்டு போயிடுறேன். நேற்று பார்த்தேன் பிக் பாஸ். நான் பார்த்துக்கு ஏதோ ஸ்கிரிப்டட் மாதிரியே இருந்துச்சு எனக்கு. உள்ளே வரப்போவே இந்த பாய்ஸ் பக்கம் சொல்கிறாங்க, நான் அந்த பெட்ரூமை உங்களை அந்த என்னுடைய படுக்கிற ரூமை எடுத்து விட்டு தரேன், ஆனால் எங்களை நீங்கள் வந்து நாமினேஷன் பண்ணக்கூடாது சொல்கிறதெல்லாம் வந்தோடனே ஒரு கேம் பிளான் மாதிரியே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். ஏதோ ஒரு ப்ரோக்ராம் அதே மாதிரி எல்லாம் வந்தாங்க, கண்டெஸ்டன்ட் மாறி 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 வந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நுணலும் தன் வாயால் கெடும்ன்றதுக்கு ஒரு வேர்டு கேட்டால் நம்ம சச்சனாவை சொல்லலாம். பாவம் சும்மா இருந்திருக்கலாம், அவங்க கொஞ்சம் பெருமையாக பேசுனாங்க, நான் போனால் பரவாயில்ல அப்படி இப்படி பேசுனாங்க. அதான் நான் சில சமயம் நம்ம சொல்கிறது பழிக்கின்றதுக்கு இந்த பிக் பாஸில் சச்சனாவா அவங்க பேர் உதாரணம். நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துனே போயிருக்கணும். அடுத்து வந்து ரவீந்திரன் சார் வந்து அருண்ன்ற ஒரு தாக்கு தாக்குன்னு தாக்குனார், என்னமோ சொன்னார். இருந்தாலும் பிக் பாஸ் இந்த காரணம் சரியில்லை, இந்த காரணம் சரியில்லை, இந்த காரணம் சரியில்லை எவிக் பண்ணுறது சொல்லிட்டு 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 அவரு கொஞ்சம் அசிங்கம் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. சில பேருக்கு மைக் வச்சா இஷ்டத்துக்கு பேசுவாங்க சொல்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம். ஆமாவா இல்லையா? Right, okay. அடுத்து எனக்கு பட்டதை நான் சொல்கிறேன். உள்ளே வந்ததுலேருந்து எல்லாரையும் கொஞ்சம் வந்து டம்மியாக்கி கொஞ்சம் ஓவராக தன்னை காமிக்கணும்னு சொல்லி பிரதிபலிக்கிறது வந்து ஜாக்லின். ஜாக்லின் தான் அவங்க பேர். ஆமாம், ஏன்னா வரப்பவே நான் ஒத்துக்க மாட்டேன், நான் எல்லாமே எப்படி டிசிஷன் எடுப்பீங்களா சொன்னாங்க. அது அதிகாரத்தன்மையாக தெரியுது. அது இப்போ நம்ம எதுவும் கரெக்டாக கெஸ் பண்ண முடியாது, போக போக தான் தெரியும் இந்த பிக் பாஸ் எது நடந்தது. எனக்கு வந்து பர்சனலாக வந்து ரவீந்திரன் சார் ஒரு வாட்டி நான் பார்க்க போயிருந்தேன். எப்படின்னா, மன உளைச்சல் சொல்கிற ஒரு படம், அப்புறம் my name சொல்லிட்டு ஒரு படம், அது ப்ரொமோஷன் கோசரம் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறது ஸ்டார்ட், நான் சொல்கிறது 2-2.5 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போது அவர் ஆஃபீஸ் பார்த்தா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எங்கன்னா கேகே நகர்கிட்ட. எப்படா உள்ளே போகிறது, அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோன்னே செக்யூரிட்டி உட்கார சொன்னாங்க. உள்ளே கூட ரவீந்திரன் யார்கிட்ட பேசியிருந்தார், ரவீந்திரன் சார்கிட்ட பேசியிருந்தார். இந்த மாதிரி சின்ன பசங்க ஒரு டைரக்டரு கூட வந்து நான் நடித்தவங்க 4 பேர் வந்திருக்காங்கன்னு உடனே அவர் வெயிட் பண்ண சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டார். உள்ள நல்லா பேசினார், அருமையாக பேசினார், அன்பாக பேசினார். நல்லா பண்ணுங்கள், எங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் கிளிக் ஆவீங்க சொல்லிட்டு ஆரம்பத்துலேயே எங்களை பாராட்டினார். அதே மன உளைச்சல் வந்து, மன உளைச்சல் நான் பண்ண ஷார்ட் ஃபிலிம் பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சுமாராக இருக்க முடியாது. அந்த மன உளைச்சல் படம் பார்க்குறவங்க மன உளைச்சல் ஆகிடும், அதான் உண்மை. அந்த ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு ஃபாதர் இவ்வளோ கஷ்டப்படுறாருன்றதை அந்த படம் வந்து விளக்கியிருக்கு. அதுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு கொடுத்தாரு. நான் யாருன்னே தெரியாது அவருக்கு, இருந்தாலும் நான் வந்து கேட்டதுக்கு உடனே ப்ரொமோஷன் கொடுத்தாரு. நல்லா பேசுனார், நல்லா பண்ணுங்கன்னாரு. அந்த வகையில் வந்து ரவீந்திரன் சார் எனக்கு பிடிக்கும். அவர் ரொம்ப குண்டாக இருக்கார், அவரால் கேம் விளாட முடியாது, அவர் பிக் பாஸில் இருக்க முடியாது சொல்கிறதெல்லாம் சும்மா. கேம்லாம் விளாட முடியாமல் இருக்கலாம், ஓட முடியாமல் இருக்கலாம், பட் அவரும் ஏதோ ப்ளே பண்ணணும்னு வந்திருக்காரு. ஸோ நம்ம யாரையும் எடை குறை பேசக்கூடாது, சொல்ல முடியாது, எது வேணாலும் நடக்கலாம். சரி, ஓகே. இந்த பிக் பாஸில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் வந்து சச்சினா வந்து எவிக்ட் பண்ணது ஃபேரா அன்ஃபேரா நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா அது கொஞ்சம் குற்ற தெரியுது. வந்து 24 மணி நேரத்துக்குள்ளே யாரையுமே யாரும் ஜட்ஜ் பண்ண முடியாமல் ஈஸியாக அந்த பொண்ணை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இருக்கிறதுல சின்ன பொண்ணாகும். அதே மாதிரி அதை கொஞ்சம் அன்ஃபேர் மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு அது கரெக்டாக அன்ஃபேராக ஃபேரான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து எல்லாமே விஜய் டிவி ஆர்டிஸ்ட். நேற்று வந்தவங்க எல்லாருமே விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு. 2-3 பேரை தவிர நம்ம தலைவர் ரஞ்சித் வந்திருந்தார். அவர் என்ன பண்ண போகிறாரோ. எனக்கு ரஞ்சித் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஆரம்பத்தில் ரொம்ப இது படம் நிறைய பார்த்துருக்கேன். சிறந்த ஒரு நடிகர் அவர். அவர் வந்திருக்கார். போன வாட்டி எப்படி சரண் வந்தாரோ, பருத்திவீரன் சரண் வந்தாரோ, இந்த வாட்டி ரஞ்சித் வந்திருக்காரு. அவரு வேறு கேரக்டரு, இவர் வேறு கேரக்டர். ஆரம்பத்தில் உள்ள வரப்பவே அந்த விஜய் சேதுபதிக்கும் ரஞ்சித்துக்கும் கான்வர்சேஷன் நடந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. விஜய் சேதுபதி கரெக்டாக கேட்டார். சில இடத்துல அவர் திணறாரு சொல்கிறதுக்கு இருந்தால் சொன்னார். அப்புறம் வேறு யாரை சொல்லலாம் நம்ம, ஜாக்லின். ஆமாம், அவங்க வந்து கடைசி வரைக்கும் வருவாங்க. உங்களுக்கு பிடிக்கலாம் கூட பரவாயில்ல, ஜாக்லின் உங்களுக்கு பிடிக்கலாம் பரவாயில்ல, எனக்கு பிடிக்கலாம் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே பாருங்கள். 90 டேஸ் வருவாங்க. நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். ஏன்னா ஒரு சர்ச்சையை கலப்புறது, ஒரு சண்டையை கலப்புறது தான் நம்மளுக்கு பிக் பாஸுடைய முக்கிய வேலை. அது இல்லைன்னு சப்புன்னு இருக்கும், உப்பு சப்புன்னு இருக்கும். ஓவியா ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்து ஓவியா காயத்ரி வரைக்கும் விறுவிறுவிறுன்னு போயிடுச்சு. அப்புறம் காயத்ரி ஓவியா போயிட்டாங்க, காயத்ரி இருக்கிற டபுள் விறுவிறுன்னு போயிடுச்சு. கூட ஜூலி இருந்தாங்க, ட்ரிபிள் விறுவிறுன்னு போயிடுச்சு. ஸோ காயத்ரி எவிக்ட் ஆகணுன்னா நிறைய பேர் பிக் பாஸை பார்க்கல, தெரியுங்களா உங்களுக்கு? ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அங்கே இருக்கணும்.
அந்த கேரக்டர் எனக்கு வந்து கண்ணு எப்படி தெரியும்னா, நம்ம அர்ச்சனாவும் பிரியங்காவும் சேர்ந்து செஞ்ச கலவை தான் ஜாக்லின் நினைக்கிறேன். அவங்க வெளியே இருந்து பார்த்தா கூட பரவாயில்ல, இருக்க தான் சொல்கிறேன். ஏன் எனக்கு மனசு பட்டது சொல்கிறேன். எப்படி அவங்க வந்து நடிப்பாங்கன்னு தெரில. ஆக்சுவலாக வந்து நான் நேற்று டீம் பிரிச்சுட்டாங்க, ஆண்கள் டீம் பெண்கள் டீம்னு பிரிச்சுட்டாங்க. யார் இதில் சிறந்தவர்கள்னு கேட்குறாங்க. அது ஆக்சுவலாக கேட்டுருக்கூடாது, பெரிய தப்பு அது எனக்கு இப்போ தோணுது. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா போட்டி தனித்தனியாக வச்சுருக்கோம். ஆண்கள் சிறந்தவங்களா பெண்கள் சிறந்தவங்களான்னு கேட்டால், இப்போ இந்த வீட்டில் எடுத்தால் எங்கள் ஒய்ஃப் தான் சிறந்தவங்க, பெண்கள் சிறந்தவர்கள். அங்கே பிக் பாஸ் வீட்டில் யார் சிறந்து தெரியாது. எதுக்கு அந்த கான்ட்ரவர்சி? ஸோ இவங்களும் டேலண்டாக இருக்கலாம், அவங்களும் டேலண்டாக இருக்கலாம் இல்லையா? அது அந்த கொஷின் கேட்டுக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் எனக்கு நெருடலாக இருக்குது. அடுத்து நம்ம இவர் எவ்வளோ சமாதானம் பண்ணி பேசினார். தன்னைத்தானே தாழ்த்து கொள்பவன் ஒரு நாளும் தாழ்ந்து போக மாட்டான், அது ஒரு பழமொழி இருக்குது. போகிற இடத்துல வணக்கம் சொல்கிறதுனா, பேங்க் ஃபார் எக்ஸாம்பிள் போனால் மேனேஜர்கிட்ட வணக்கம் சொல்கிறது, அப்புறம் கேஷியர்கிட்ட வணக்கம் சொல்கிறது. வணக்கம் சொன்னால் தான் வேலை ஆகும். தன்னை தானே தாழ்த்திக் கொள்பவன் ஒரு நாளும் தாழ்ந்து போவான். அந்த விஷயத்தில் வந்து இவர் யார், நம்ம ரவீந்திரன் உள்ள வரப்போ சொல்லிட்டாரு, நான் எனக்கு இந்த சேர்லாம் எனக்கு பத்தாது, உட்காந்தா சேர் உடஞ்சிரும், அப்புறம் சேர் உடஞ்சிச்சுன்னா என் சம்பளத்தில் பிடிச்சிடாதீங்க சொல்லிட்டு அவருக்கு அவரே சொல்லிக்கிறாரு. ஆனால் குண்டா இருக்கேன், அந்த சோபா எதனா ஆகிடும், சேர் எதனா ஆகிடும் சொல்கிறாரு. அதனால் சொல்கிறதால மற்றவங்க அவரை கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு நினச்சின்னு இவரை நம்மளை டவுன் பண்ணிக்கிறாரு. இப்படிலாம் போதுங்க பிக் பாஸ். இன்னும் எதுவும் கரெக்டாக கெஸ் பண்ண முடியல. ஆனால் ஒன்று மட்டும் கரெக்டாக சொல்கிறேன், கடைசி வரைக்கும் 90 டேஸ் வரைக்கும் ஜாக்லின் தான். நீங்கள் என்ன தான் ஓட்டு போடாமல் இருந்தாலும் சரி, கமெண்ட் அசிங்கசிங்கமாக போட்டாலும் சரி, திட்டினாலும் சரி, ஜாக்லினை கண்டிப்பாக கூட்டின்னு வருவாங்க. அது ஒன்று. நேற்று என்னுடைய கொஸ்டின்னா, இந்த சச்சனாவை வந்து எவிக்ட் பண்ணது ஃபேரா அன்ஃபேரா, இது மட்டும் தான் எனக்கு தெரியணும். இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அது ஃபேரா அன்ஃபேரான்ட்டு. ஏன்னா அந்த பொண்ணு இருக்கிற சின்ன பொண்ணு, பாவமாக இருந்துச்சு. அதுவும் ஒரு வளர்ந்து வரும் நடிகை கூட சொல்லலாம். இந்த படத்தில் விஜய் சேதுபதி கூட நல்லா அந்த என்ன படங்க அது, இப்போ நல்ல படம் வந்துச்சு, நான் பார்த்தேன், நான் ஓடிடியில் கூட பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு அந்த படம். அந்த படத்தில் நல்ல ஒரு கேரக்டர் சூப்பராக அந்த பொண்ணு பண்ணிருந்துச்சு, சிறப்பாக பண்ணியிருந்துச்சு. விஜய் சேதுபதி சாரும் அந்த பொண்ணும் அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தில் அந்த பொண்ணு மேலே எனக்கு ஒரு தனி மரியாதை வந்துச்சு. அவ்வளோ இந்த அளவு நடிச்சிருந்துச்சு, சூப்பர் நடிச்சிருந்துச்சு. சரி, இந்த பொண்ணு வந்திருக்கேன், இந்த பொண்ணு என்ன பண்ண போகுது, ஏது பண்ண போகுது, அடுத்து இந்த பொண்ணுக்கு வாய்ப்புகள் கிடச்சி எப்படி போகும். அவங்க அம்மா அவங்க சிஸ்டர் பார்த்தா கூட கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் முன்னுக்கு வர வேண்டியவங்களை பின்னுக்கு தள்ளிட்டு திறமையில்லாத முன்னு வந்திருக்காங்களா இல்லையா, இந்த பொண்ணை வந்து வெளியே அமிச்சது ஃபேரா அன்ஃபேரா, இதுக்கு மட்டும் கொஸ்டின் தெரியணும். Thank you. Bigg Boss பற்றி டெய்லி கொஞ்சம் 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 பேசலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் பேசுனது தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.